பகவான் ராமனுக்கு மேன்மேலும் பெருமை சேர்த்து பல பாசுரங்கள், ஸ்லோகங்கள் ஸ்ரீமத் வேதாந்த தேசிகரால் அருளி செய்யப்பட்டது. அப்பேற்பட்ட அந்த அயோத்தி ராமனின் பெருமைகளை அமிர்தாஸ்வாதினி அபயப்பிரதான சாரம் அப்படின்னு சொல்லிட்டு தேசிகன் சாதிச்சிருக்கார். அது தவிர தசாவதார ஸ்தோத்திரத்தில் பகவான் அந்த அயோத்தி ராமனை பற்றி ஒரு ஸ்லோகம், இரண்டையும் அடிக்கடி பாராயணம் செஞ்சால் அவ்வளோ நல்லது. அடியேன் இப்போ அதை சொல்கிறேன், காதால் கேட்டு நித்தியப்படி பாராயணம் பண்ணால் ரொம்ப நல்லது. சோகம் தவிர்க்கும் சுருதி பொருள் ஒன்று சொல்கின்றோம், நாகம் தனக்கும் இராக்கதற்கும் நமக்கும் சரணாம். ஆகண்டலன் மகனாகிய ஆவலிப் பேரியதோர் காகம் பிழைத்திட கண்ணழிவே செய்த காகுத்தனே. ஒரு காலே சரணாக அடைகின்றார்க்கும் உனக்கடிமையாகின்றேன் என்கின்றார்க்கும் அறுக்காதே அனைவர்க்கும் அனைவராலும் அஞ்சலன்றருள் கொடுப்பார் இதுதானோதும் இருக்காலும் எழிமுனிவர் நினைவினாலும் இவையறிவார் செயலுடன் என் விஜயவினாலும் நெருக்காத நீள்விரதமெனக் கொன்னென்று நெறியுரைத்தார் நிலை உணர்ந்து நிலை பெற்றோமே. பாராவார பயோ விசோஷண கலா பாரீண காலானல ஜுவாலாஜால விகாரகாரி விசிக வியாபார கோரக்கிரம சர்வாவஸ்த சகிருத் பிரபன்ன ஜனதா சம்ரக்ஷணைகவ்ரதி தர்மோ விக்ரகவான் அதர்ம விரதிம் தன்வீ ச தன்வீதனஹ. பாராவார பயோ விசோஷண கலா பாரீண காலானல ஜுவாலாஜால விகாரகாரி விசிக வியாபார கோரக்கிரம சர்வாவஸ்த சகிருத் பிரபன்ன ஜனதா சம்ரக்ஷணைகவ்ரதி தர்மோ விக்ரகவான் அதர்ம விரதிம் தன்வீ ச தன்வீதனஹ. ஜெய் ஸ்ரீராம்.